இங்கே தாசனாகிய யோபு ஒரு விசேஷித்த பட்டம் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு பரலோகத்திலே பட்ட பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, அந்தஸ்துக்கான ஒரு பெயர் சூடப்பட்டிருக்கிறது. தானியேலுக்கு பிரியமான புருஷன் என்று ஒரு பெயர் சூடப்பட்டு சூட்டப்பட்டிருந்தது. எப்பொழுது பரலோகத்திலிருந்து தேவதூதர்கள் வந்தாலும் பிரியமானவனே அல்லது பிரியமான புருஷனாகிய தானியேலே என்று அடைமொழியோடு கூட தான் பேசினார்கள். அந்த அடைமொழி கொடுக்கப்பட்டிருந்தது. இங்கே யோபுவுக்கும் ஆண்டவர் அடைமொழி கொடுத்து பேசுகிறார். ஒரு மதிப்புமிக்க ஒரு பட்டத்தை கொடுத்து பேசுகிறார். என் தாசனாகிய யோபின் மேல் கண் கவனம் வைத்தாயோ என்று கேட்கிறார். என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ. இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய மனுஷனாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிறார். அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை. யோசித்து பாருங்க, நம்மை குறித்து நமக்கு தெரியாத ஒரு இடத்துல, நம்ம இல்லாத ஒரு இடத்துல நம்மளை பற்றி மற்றவங்க யாரோ ஒருவர் என்ன சொல்லுவாங்க இன்னும் ஒருவர்கிட்ட அப்படின்னு யோசித்து பார்த்தீங்களா? உங்களை குறித்து இன்னும் ஒருவர் உங்களுக்கே தெரியாமல் ஒருவர்கிட்ட சொன்னால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? பொதுவாக நம்மை குறித்து மற்றவர்கள் பேசும்போது, ஏதாகிலும் கிசு கிசுக்கும் போது நிறைய கெட்ட விஷயங்களை பேசிடுவாங்க. நல்லதை பேசுறதுக்கு ஒன்றும் விஷயம் இருக்காது. அவளா, அவனா, இவனா, அந்த ஆளா, நிறைய பேசிடுவான் இல்லை? ஆனால் இங்கே கவனிங்க, ரொம்ப ரொம்ப எல்லா விதமான துன்மார்க்கத்திற்கும் அடிப்படை ஊற்றும் காரணமாக இருக்கக்கூடிய பிசாசு இடத்துல, பாவத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய, பாவத்தை உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பிசாசினிடத்தில் ஆண்டவர் யோபுவை குறித்து சொல்லும்போது அற்புதமான சாட்சியை சொல்லுகிறார். அந்த பிசாசினால் அதை மறுக்கவே முடியவில்லை. இல்லை, அவன் இப்படிப்பட்டவன் என்று சொல்ல முடியவில்லை. ஆண்டவர் யோபு கேட்காமலே யோபுவை குறித்து சாட்சி சொல்லுகிறார். கொர்நேலியுனுடைய வீட்டில் அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது தேவதூதன் ஒருவர் வந்து நூற்றுக்கு ஒரு நூறு சேவகர், போர் சேவகர்களுக்கு ஒரு கேப்டன், இராணுவ கேப்டன், இராணுவ தளபதி, அவர் தனியாக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போது தேவதூதன் ஒருவர் வந்தாராம். வந்து இந்த மாதிரி இந்த யோப்பா பட்டணத்தில் பேதுரு இருக்கிறாரு, அவனை கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வா, மற்ற எல்லாமே உனக்கு அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்ல ரெண்டு மூணு போர் சேவகர்களை அனுப்பி வச்சார்.
அந்த பேதுருவை கூட்டிகிட்டு வர. அவங்க போய் என்ன சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல சாட்சியை சொல்கிறாங்க. போர் வீரர்கள் தங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரியை பற்றி அவர் கேட்காத இடத்துல அங்கேருந்து யாரும் வந்து கொண்டு இப்படியெல்லாம் உங்களை சொன்னாங்க அப்படின்னு சொல்ல போகிறதும் இல்லை. ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக அதை வச்சுக்கிடுவாங்க. ஒரு சண்டையெல்லாம் உண்டாக்கி விட மாட்டார் பேதுரு வந்து உங்களை பற்றி இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு. ஆனால் அங்கே சொல்லும்போது எப்படி சொன்னாங்க? அற்புதமான நல்ல சாட்சியை சொல்கிறாங்கங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது இந்த நூற்றுக்கு அதிபதினு ஒருத்தன் அவனுடைய வேலைக்காரன் சுகம் இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லி ஒரு சிலரை அனுப்பி வச்சாரு இயேசுவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. அப்போது அவங்க சொன்ன சாட்சியை நீங்கள் கேட்டீங்கன்னா அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பற்றி என்ன சாட்சி சொல்லுவாங்க மற்றவங்க நம்ம கேட்காத இடத்துல? அப்படியே யாராவது அங்கே தான் உண்மையை சொல்லுவாங்க. அந்த உண்மையை சொன்னால் நமக்கு பொறுத்துக்கிடுமா அதை கேட்க? அவ்வளவுதான். நம்ம எங்கெல்லாம் தீ வைக்கணுமோ அங்கெல்லாம் தீ வச்சு அணைக்க முடியாத அளவுக்கு அது ஒன்று போல் பற்றி எரியும். நம்ம அவ்வளோ பெரிய சண்டைக்கு போய் காரணராக இருப்போம், பற்ற வச்சு விட்டுறோம். ஆனால் இங்கே நல்ல சாட்சியை அவர் கேட்காத நேரத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒருத்தங்கிட்ட சொல்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு உலகிறவனுமாயிருந்தான். உத்தமன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? உத்தமன் ஆண்டவரை தவிர வேற எதன் மேலேயும் அவனுக்கு ஆசை இல்லை, கவனம் இல்லை, நோக்கம் இல்லை, வாஞ்சை இல்லை, எங்கேயும் கண்ணை திருப்பவே இல்லை, கவனத்தை வைக்கவே இல்லை. அவன் உத்தமன். ஒரே ஒரு நோக்கம்தான், ஒரே ஒரு பார்வை தான், ஒரே ஒரு ஆசை தான். ரொம்ப உண்மையாக இருந்தான் ஆண்டவருக்கு, நூற்றுக்கு நூறு முழு மனசோட. அவன் இருதயம் எப்பவுமே பிரிக்கப்படவே இல்லை. தன் இருதயத்தை பிரித்து கொடுக்கல எதுக்கும். கொஞ்சம் இதுக்கு, கொஞ்சம் அதுக்கு, கொஞ்சம் இதுக்கு அப்படி பிரிக்கவே இல்லை. அவனுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவனை நேசித்த ஒரு மனுஷன் உத்தமன். அதாங்க உத்தமன். He was true. He was a, he was a man of integrity. உண்மை உள்ளவன், ரொம்ப உண்மை உள்ளவன். அவன் எந்த விதத்திலையும் ஆண்டவர் மேலே குற்றம் சாட்ட முடியாதபடி அவ்வளோ உத்தமமாக அவ்வளவு நேர்மையாக நடந்திருக்கிறான். இல்லை, ஆண்டவரோடு உள்ள உறவை அற்புதமாக பாதுகாத்திருக்கிறாங்க. சும்மாவா சொல்வார் என் தாசனாகிய யோபுன்னு? அவ்வளவு நெருங்கிய உறவை ஆண்டவரோட வச்சிருந்திருக்கான்.
இவன் ஒரு உயர்ந்த மனுஷன், நிறைய சொத்து சம்பாத்தியம் இவனுக்கு இருந்திருக்குது. இவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் இவன் பார்த்துருப்பான், கையாண்டிருப்பான். எதுவும் அவனை அவனுடைய மனதை திசை திருப்பவே இல்லை. தேவன் மீது முழு கவனம் வைத்திருந்தான்.